இந்த உலகில் மனிதர்கள் இரண்டு விதம். சரித்திரத்தில் தொலைந்து போபவர்கள் மற்றும் சரித்திரம் படைப்பவர்கள். தென்னிந்தியாவின் சென்னை நகரில் எளிய குடும்பத்தில் இளைய மகளாக பிறந்தது ஒரு குழந்தை. பெனோ ஜெஃபைன் என்பது அவளது பெயர். பார்வையற்று பிறந்திருந்தாலும் அவளுக்குள் லட்சிய கனவுகள் இருந்தன. மறைக்கப்பட்ட பொக்கிஷம் என்பதுதான் அவளது எபிரேய பெயருக்கான அர்த்தம்.
யார் வந்து கேட்டாலும் கண்ணு நல்லா இருக்குது, கண்ணு நல்லா இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. மத்தவங்க யாருக்கும் எந்த குழந்தைக்கும் இருக்காது அது மாதிரி. அந்த மாதிரி பார்வை அது கண்ணு. ஒரு ஏழு மாசம் கழிச்சுட்டு தான் நான் ஹாஸ்பிட்டலும் கொண்டு போயிருந்தேன். அந்த அந்த கண்ணு பின்னாடி அந்த ரெட்டினா பொசிஷன் வந்து ஹோலா இருக்குது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ ஃபோர்த்து மந்த்லேருந்து சிக்ஸ்த் மந்த்துக்குள்ளே அந்த ஆர்கன் ஃபார்ம் ஆகும். அந்த சமயத்தில் அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியாத போனதால நான் கொஞ்சம் ஹெவி மெடிசன்ஸ் யூஸ் பண்ணணும். இந்த க்ரோத் ஆகாத காரணமே அதான் சொல்கிறாங்க. ரொம்ப கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் வருத்தமாக இருந்தது, என்னடா நம்ம குழந்தைக்கு இது மாதிரி ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து நாங்கள் ஒரே ஒரு மனநிலையில தான் இருந்தோம்.
பொறந்த உடனே நான் அவ தடுக்கி தடுக்கி விழுறப்போ நான் எப்படி வளர்ப்பேன்னு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனா ஸ்கூல்ல சேர்த்துட்டு அவ படிக்கிறப்போ எல்லாம் அவளை பார்க்கும் பொழுது ரொம்ப இன்டெலிஜென்ட்டா படிச்சா.
பெனோ தனது நான்காவது வயதில் சென்னையில் உள்ள லிட்டில் ஃப்ளவர் கான்வென்ட்டில் மழலையர் வகுப்பில் சேர்ந்தாள்.
அவகிட்ட நிறைய ஆர்வம் இருந்தது. புது விஷயங்களை தெரிஞ்சுக்க ரொம்ப ஆசைப்பட்டா. எங்க பள்ளியில அவ கம்ப்யூட்டர் சயின்ஸ் கத்துக்கிட்டா.
நான் பெனோக்கு மேத்ஸ் டீச்சரா இருந்தேன். நல்லா அவ தான் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் வருவா எப்பவுமே. ரொம்ப நல்லா மேத்ஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் பெனோக்கு.
எங்க பள்ளிக்கு வர குழந்தைங்க முதல்ல தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு மத்தவங்க உதவி இல்லாம தன்னை பாத்துக்கிறது மூலமா இந்த சமுதாயத்துல எப்படி சுதந்திரமா வாழணும்னு நாங்க கத்துக் கொடுக்கிறோம்.
எல்கேஜி படிக்கிறப்ப வந்து பெனோ வந்து ஒரு காம்படிஷன் தான். எந்த சப்ஜெக்ட் கொடுத்தாலும் நல்லா படிச்சுட்டு ஃபஸ்ட்டு மார்க் வாங்கணும், ஃபஸ்ட்டு மார்க் வாங்கணும், அப்படி தான் ஒரு எய்ம் பண்ணி வந்திருந்தா. சரி, நான் eighth ninth tenth culture programs அது இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு நிற்பா.
இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு நியூயார்க் மற்றும் வாஷிங்டன் டிசியில் நடந்த சர்வதேச இளைய தலைவர்கள் மாநாட்டில் பங்கு கொள்ள பெனோ தன் பன்னிரண்டாம் வகுப்பு முடித்த நிலையில் தேர்ந்தெடுக்கப்பட்டாள். இந்த வாய்ப்பின் மூலம் பெனோ இன்னும் பெரிதான எதையோ சாதிக்கப் போகிறாள் என்பது உறுதியாகிறது.
குளோபல் யங் லீடர்ஸ் கான்ஃபரன்ஸில் வந்து அட்டன் பண்ணுறப்போ கிட்டத்தட்ட நூற்றி நானூற்றி அஞ்சு பேர் வந்தாங்க பசங்க. அதெல்லாம் நார்மல் பசங்க. பெனோ வண்டி தான் she was blind. அந்த பசங்களோட பெனோ தான் கேள்வி கேட்குறது, செய்கிறது, அந்த கெஸ்ட்டு யார் வந்தாலும் கேள்வி கேட்குறது, எல்லா சப்ஜெக்டில் வந்து ரொம்ப நல்லா பேசுவ, இது பண்ணுவான்.
ஒரு எடுத்துக்காட்டா சொல்லணும்னா, அவ இயல்பாவும் நேர்மையாவும் இருந்ததுனால மத்த மாணவிகளோட ஆதரவு அவளுக்கு நிறையவே இருந்தது.
She radiated that kind of um, naturalness and honesty that gave her a lot of support from her classmates.
எப்பவும் எல்லாரும் அவளை சுத்தியே இருப்பாங்க.
I could see them rallying around her.
அவ எப்ப எதை சொன்னாலும் அதை அவங்க ஆதரிப்பாங்க.
Whenever she said something, they would support it. So she had that quality.
எப்ப அவளோட யோசனைகளையும் அடையாளங்களையும் மத்தவங்க ஏத்துக்க தொடங்கினாங்களோ அப்பவே அவளுக்குள்ள தலைமை தாங்குற தகுதி இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
I would say in some ways that is a leadership quality, being able to surround yourself with people who will support your ideas and your ideals.
She was very, very self-confident. And again, farsightedness, that I think is very important for a leader.
அவ ரொம்ப தன்னம்பிக்கையோட இருந்தா. தொலைநோக்கு பார்வை இருந்துச்சு. தலைவனா இருக்கிறவனுக்கு முதல் தகுதியே தான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும், தன் இலக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
Knowing about herself, knowing about where she wants to go, and knowing also about I think the choice of career that she's made.
than எதிர்காலத்தை பத்தி அவ எடுத்த முடிவு அவளுக்கு சமுதாயத்தின் மேலேயும் மக்கள் மேலேயும் உள்ள அக்கறையை காட்டுதுன்னு நினைக்கிறேன்.
That also tells us a lot about her uh, social responsibility, how she cares for people around her. And that again, I think is very important for a leader.
பெனோ பத்தாம் வகுப்பு முடித்த போதே சிவில் சர்வீசஸ் போட்டித் தேர்வை எழுத வேண்டும் என்ற எண்ணம் அவளுக்குள் தோன்றியது.
People always told me that you have the ability to lead, you have the ability to stand out wherever you are.
நீ எங்க இருந்தாலும் உனக்கான தனித்துவமும் தலைமை தாங்குற தகுதியும் உன்கிட்ட இருக்குன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. விழிகளின் பார்வை இல்லை என்றாலும் தொலைநோக்கு பார்வை உண்டு.
I might not have vision, but I have a vision to become a civil servant.
அது நான் இந்திய ஆட்சிப் பணியாளர் ஆக வேண்டும்.
This slogan used to be my, uh, you know, uh, words of inspiration and motivation.
இந்த வரிகள் தான் எனக்கான உத்வேகத்தையும் தூண்டுதலையும் கொடுத்துச்சு.
சிவில் சர்வெண்டாக தேர்ச்சி பெறுவதென்பது இமயத்தை ஏற முயற்சிப்பதை போன்றது. அதில் வெற்றி பெற முழு கவனமும் மன உறுதியும் விடாமுயற்சியும் தேவை.
Union Public Service Commission recruits uh, civil servants.
Union Public Service Commission அரசு ஊழியர்களை வேலைக்கு எடுக்கக்கூடிய civil services தேர்வு மூலமா இருபத்தி மூன்று சேவைகளுக்கு அவங்க ஆள் எடுப்பாங்க.
They recruit for twenty-three services in the name of civil service. This is most prestigious service in our country, most respectable service.
நம்ம நாட்டிலேயே ரொம்ப கௌரவமான மதிக்கப்படக்கூடிய சேவை இது.
சிவில் சர்வீசஸ் என்பது இந்திய குடியரசின் நிரந்தர நிர்வாக அமைப்பாகும். இருபத்து மூன்று சேவைகளில் ஐ ஏ எஸ் இந்திய நிர்வாக சேவை, ஐஎஃப்எஸ் இந்திய வெளியுறவு சேவை, ஐபிஎஸ் இந்திய போலீஸ் சேவைதான் முதுகெலும்பாக கருதப்படுகிறது. இது நாட்டின் இயக்கத்திற்கு தொடர்ச்சியையும் நடுநிலையையும் வழங்குகிறது.
இந்தியாவுல நடக்கிற எல்லா தேர்வுகள்லயும் முதன்மையானது இது. உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமான தேர்வு இது.
ஆண்டுதோறும் சுமார் பத்து லட்சம் நபர்கள் இந்த போட்டித் தேர்வை எழுதுகிறார்கள். உலகிலேயே இதில்தான் தேர்ச்சி சதவிகிதம் மிக குறைவானது. ஆயிரத்தில் ஒருவரே தேர்ச்சி பெறுவர். தான் ஒரு சிவில் சர்வெண்டாக வேண்டும் என்ற எண்ணம் பெனோவின் மனதில் இருந்தபோதும் அந்த இலக்கை அடைய தேவையான முயற்சியை இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு வரை அவள் முன்னெடுக்கவில்லை.
Somewhere towards the end of her uh, uh, undergraduate program, you know, when I was checking with her what she was planning to do, she said she was going in for a postgrad.
அவளுக்கு முதுநிலை பட்டப்படிப்பு படிக்கிறதுக்கான திட்டம் இருந்தாலும் அதே நேரத்துல போட்டித் தேர்வுகள் எழுதுற எண்ணமும் இருக்குன்னு சொன்னான்.
But then she said she definitely wants to do competitive exams.
அப்பவே அவளுக்குள்ள பெரிய திட்டங்கள் இருக்கிறத நான் உணர்ந்தேன்.
That's when I realized that she had much uh, bigger plans.
Benosephine, when she came to our academy to take up the training for the civil service examination, it was so surprise for us, and it was so uh, difficult for us to understand whether it is possible to train or make her uh, to be a successful candidate.
civil services தேர்வுக்கான பயிற்சி எடுத்துக்க பெனோசஃபைன் எங்க அகாடமிக்கு வந்தப்ப எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதே நேரத்துல அவளை ஒரு வெற்றியாளரை உருவாக்க தேவையான பயிற்சியை கொடுக்க முடியுமாங்கிறத புரிஞ்சிக்க கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு.
ஏன் நம்ம நம்மளால் முடியாதா, நம்ம இதை ஏன் செய்யக்கூடாது அப்படிலாம் வந்துட்டு ரொம்ப மனசுக்குள்ளே போட்டுட்டு
பெனோ தேர்வுக்கு தேவையான பயிற்சிகளை மேற்கொண்டாள்.
Made by law. No money bill imposing such
ஓராண்டு காலம் முறையான பயிற்சிக்கு பிறகு இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு பெனோ போட்டித் தேர்வை எதிர்கொண்டாள்.
ஐஏஎஸ் எக்ஸாமில் ஃபஸ்ட் டைம் அட்டன் பண்ணுறப்போ எக்ஸாம் எழுதினாப்பல ஒரு டுவெண்ட்டி மார்க்ஸில் போயிடுச்சு.
One obstacle which I apparently remember now is that uh, perhaps there were no books um, in Braille and audio and video, the books which I uh, was requiring to prepare for civil services, as very few visually challenged people in India take up civil services.
இப்ப நினைச்சு பார்த்தாலும் அப்ப எனக்கு தடையா இருந்தது சிவில் சர்வீஸ்க்கு தேவையான எந்த புத்தகமும் Braille வடிவிலேயோ ஒலி வடிவிலேயோ இல்ல. இந்தியாவுல உள்ள ஒரு சில பார்வையற்றோர் தான் civil service தேர்வை எதிர்கொள்றாங்க.
Her parents,
அவ அந்த தேர்வு எழுத அவளோட அம்மாவும் அப்பாவும் அவளுக்காக நிறைய நேரத்தை ஒதுக்குனாங்க.
அப்புறம் ஆல் இண்டியா ரேடியோ நியூஸஸ் எல்லாம் கேட்பாப்புல. அவங்க அம்மாவை பேப்பர் ரீடிங் பண்ணுவாப்புல.
நான் வந்து அவ ரீட் பண்ண சொல்றதெல்லாம் எத்தனை பேஜ்னாலும் ரீட் பண்ணுவேன். ஏன்னா பசங்க முன்னுக்கு வரணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
என் அப்பாவுக்கு இதுல பெரிய பங்கு இருக்கு. நான் எங்க போகணும்னாலும் அவர் என்ன கூட்டிட்டு போவாரு. எனக்கு தேவையான எல்லா புத்தகங்களையும் வாங்கி கொடுப்பாரு.
பெனோ தன் திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கு அனைத்து சவால்களையும் துணிவோடு எதிர்கொண்டாள். தனது ஒரே இலக்கை நோக்கி விடாமுயற்சியோடு பயணித்தாள்.
Make your test. Uh, you know, once a person succeeds, he or she will stand at that particular stage and say, yeah, everything is over.
ஒருத்தர் வெற்றி அடையும் போது அவங்க அந்த இலக்கை அடைஞ்சதும் நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன்னு சொல்லுவாங்க.
But when a person fails, I think he or she will make or invest much more resources in enhancing his or her position.
ஆனா ஒருத்தர் தோல்வி அடையும் போது இன்னும் அவங்க முயற்சிகளை கடினமாக்கி அவங்க இலக்கை அடைய பார்ப்பாங்க. அது என் மனசுல ஆழமா பதிஞ்சதுனால, Beno நீ இப்படி இருக்கக்கூடாது, இது உன் குணம் இல்ல, நீ இது போல பல போட்டித் தேர்வுகளை எழுதணும்னு என் உள் மனசு சொன்னுச்சு.
So that is when I thought, okay, this is not, uh, uh, what Beno should be doing. Beno rather should write up, write many competitive exams. So I took up many competitive exams.
நான் நிறைய போட்டித் தேர்வுகள் எழுதினேன்.
I, I wrote All India Radio exam. I wrote the exam of, um, State Bank Probationary Officer.
all India radio தேர்வு, state bank தேர்வு, staff selection commission, U G C NET தேர்வு கூட எழுதினேன்.
I wrote Staff Selection Commission. I wrote U G C NET.
அவள் எழுதிய அனைத்து தேர்வுகளிலும் வெற்றி பெற்றாள். ஐந்து உயரிய அரசாங்க வேலைகள் அவளுக்காக காத்திருந்தன. இருந்தும் அவளது லட்சியம் மாறவில்லை.
If the Lok Sabha accepts any recommendation, the bill is then deemed to have been passed by both the houses in the modified form.
இரண்டாவது முறையாக இரண்டாயிரத்து பதிமூன்றில் போட்டித் தேர்வை எதிர்கொண்டாள். அதில் ஆயிரத்து நூற்று இருபத்தி இரண்டு நபர்களில் முன்னூற்றி நாற்பத்து மூன்றாவது தரவரிசையில் பெனோ தேர்ச்சி பெற்றாள்.
When the Beno
பெனோவின் வெற்றி எல்லா செய்தித்தாள்லையும் வந்துச்சு. அந்த செய்தி வந்த அடுத்த நாளே கிட்டத்தட்ட நூத்துக்கும் அதிகமான மாணவர்கள் எங்களோட அகாடமியில சேர முன் வந்தாங்க. இந்த பெருமையெல்லாம் பெனோ சஃபேனை தான் சேரும்.
பெனோவின் வாழ்க்கையில் ஒவ்வொரு படியிலும் பல தடங்கல்கள் அவளுக்காக காத்திருந்தன. போட்டித் தேர்வில் வெற்றிகரமாக தேர்ச்சி பெற்ற போதும் அவளின் சோதனைகளுக்கு ஒரு முடிவு தென்படவில்லை.
என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் ஏழும் நேரம், எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம், நான் மெய் மறந்து.
போஸ்டிங் வந்து எங்களுக்கு கொஞ்சம் வராது இருந்தது. ஏன்னா because she was visually இம்பேர்ட்னால கொஞ்சம் அந்த இது தர முடியாதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு இன்டர்வியூ நடந்தது டெல்லியில்.
எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியில வந்து ஆஃபீஸர்ஸ்லாம் ஒரு இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணி நான் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவேன், எந்த கண்ட்ரீஸ்க்கு நான் அசைன் பண்ணாலும் நான் போவேனா, அதுக்கப்புறமா வந்து நான் என்ன மாதிரியான டெக்னாலஜி யூஸ் பண்ணி நான் வந்து என்னோட டே டு டே ஆக்டிவிட்டிஸை பெர்ஃபார்ம் பண்ணுவேன், இந்த மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டாங்க.
நார்மல் பீப்புளோட பெனோவனால என் பொண்ணுனால எல்லாம் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணோம்.
பெனோவிடம் கனவும் லட்சியமும் இருந்தன. இப்போது அவள் தைரியமாகச் சொல்லலாம்,
இன்னைக்கு நான் இந்தியாவோட முதல் பார்வையற்ற இந்திய வெளியுறவுத்துறை அதிகாரி.
அவள் கண்கள் ஒளியை பார்த்ததில்லை. ஆனால் சரித்திரத்தில் என்றும் பிரகாசமாய் ஒளிர்ந்திருப்பாள். பல கனவுகளோடு தொடர் போராட்டத்தில் இருக்கும் பலருக்கு பெனோ கலங்கரை விளக்கமாக இருந்து வழிகாட்டுவாள்.
அவ இந்திய வெளியுறவுத்துறை அதிகாரி ஆனதுக்கு அப்புறமும் எங்க பள்ளிக்கு வந்து மாணவர்கள் மத்தியில உரை நிகழ்த்தினா. இப்ப எங்க மாணவர்களும் ஐ ஏ எஸ் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க.
நாங்கள் பண்ணாத காரியம்லாம் அவள் பண்ணுறா. இப்போ இதெல்லாம் வந்து எங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. இது ஒரு குறையாக எங்களுக்கு தெரியல. நிறைய பேர் வீட்டில் வந்து இது மாதிரி ஊனமாக பிறந்துச்சே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, வீட்டில் முடக்கி வச்சிடுறாங்க. வீட்டிலே வந்து லாக் பண்ணிட்டு கூட வெளியே போகிறாங்க. வீட்டிலேயே வச்சுக்காம வெளியெல்லாம் கொண்டு போயிட்டு அவங்க படிப்பு கொடுத்துட்டு அந்த குழந்தைக்கு வந்து படிப்பு நான் கொடுத்துட்டோம்னா அவளே வந்து ஷைன் ஆகிட்டு நாளைக்கு வந்து ஒரு முன்மாதிரியாக இருப்பாள்.
Binu Zafin, who has achieved an extraordinary feat.
You've done it, you've conquered a peak. We are very proud of you. Go from strength to strength. May you be an inspiration for many others.
That in the process, she proved herself better than those of her peers who were not challenged in the manner she was.
பெரிய வெற்றி. ஏன்னா இந்தியாவுக்கே ஒரு வந்து நல்ல ஹையஸ்ட் போஸ்ட் என் பொண்ணு கிடச்சிதுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் எல்லாமே மகிழ்ச்சியாக இருக்கோம். இந்த சரௌண்டிங்கில் எங்கள் ஏரியா சரௌண்டிங் ஃபுல்லாகவே ஐஏஎஸ் வீடு ஐஏஎஸ் வீடுன்னு சொல்கிறாங்க.
இங்க இருக்கக்கூடிய பிரமுகர்கள் நடுவுல நானும் ஒரு அதிகாரியா இருக்கிறத நினைச்சு பெருமையா உணர்றேன்.